நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த ஞானசேகரன் தெருப்பொறுக்கி நம்பர் ஒன் ஃப்ராடு. ஏற்கனவே பதிமூணுலேருந்து பதினஞ்சு கேஸு பல போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இருக்குதுன்னு பேப்பர் ரிப்போர்ட்டரில் எழுதுறான். பதிமூணு கேஸ் இருக்கிற ஒருத்தன், அதில் குறிப்பாக அவனை வந்து திமுககாரங்க நியூஸ்லேயே சொல்கிறான், இங்கே வந்து பேப்பரில் டிஎம்கேனாலாம் போடல, அது வேறு விஷயம். யாரனா இருக்கட்டும், எந்த கட்சியாக நமக்கு என்ன இருக்குது. அதனால் அவனுக்கு வந்து இவன் உடந்தையாக செயல்பட்டானான்னு எனக்கு சந்தேகம் வருது. ஏன்னா ஒருத்தர் மிரட்டினோடனே ஓட்டுருவாங்க, அங்கேயே பயங்கர முயற்சி பண்ணுவாங்க எப்படி இருந்தாலும். ஏன்னா ட்ரூ லவ்வர்ஸ்ன்னும் போது அதை விட்டு போகிறதுக்கு மனுஷன் செத்தாலும் ஒன்றா சாகணும்னு நினைப்பான். எனக்கு என்னமோ அந்த பையன் மேலே சந்தேகமாக ஆகுது. அவன் பேரும் போடல, அவன் யார் என்ன எதுவுமே சொல்லல. சரி அது விடு, இருந்தாலும் டவுட் ஆகுதுன்றேன். காவல்துறை வந்து என்னை பொறுத்தவரையிலும் sholavaram george யூடியூபர் என்னுடைய பணிவான வேண்டுகோள், அந்த பையனை தீவிர விசாரிக்கணும் யார் என்னான்னு. அப்போ தான் என்னுடைய உண்மை.